Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். MI Vs RCB இந்த மேட்ச் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் Ramesh இருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் Eswar.
Sir, M I vs R C B match ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. அஹ் நம்ம எல்எஸ்ஜி வெஸ் டிசி மேட்சை இந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்போட பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியா ஒரு மேட்ச் இந்த மேட்சா தான் அமைஞ்சிருக்கு. அதுவும் ரெண்டு பக்கமும் அடி பிரிச்சு எடுத்துட்டாங்க. எப்படி பாக்குறீங்க?
பிரமாதமான மேட்சுங்க. மேட்ச் டி டுவெண்ட்டி மேட்ச்னா இப்படி இருக்கணும். நீங்க அதாவது அது நீங்க பாத்தீங்கன்னா கடைசியில கடைசியில ஜெயிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா போலர் தான். அடிச்சிருக்கு அடிச்சிருக்கிறது என்னமோ நானூறு ரன்னுக்கு மேல நானூத்தி நாற்பது ரன்னு கிட்டத்தட்ட அடிச்சிட்டாங்க. பட் கடைசியில ஜெயிச்சது, மேட்சை ஜெயிச்சு கொடுத்ததுன்னு பார்த்தா ஒரு போலர். பாருங்க எப்படி கிரிக்கெட் is லெவலருங்கிறதுக்கு எப்படிப்பட்ட உதாரணம் பாருங்க. I am very happy that I P L வந்து நல்லா பிக்கப் ஆயிட்டு இருக்கு, நல்ல ஒரு சூடு வருது. அதுக்கு இந்த மேட்சஸ்லாம் வந்து ரொம்ப டஃப்பாக போக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் போக போக இன்னும் சூடு ஜாஸ்தி இருக்குன்னு தோணுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு டோர்னமெண்ட் பாக்குறதுங்கிறது. எனக்கு இன்னொரு விதத்துல ரொம்ப ஹாப்பியா இருக்கிறதுக்கு காரணம் வந்து இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஆர்சிபி வந்து இப்போ வந்து அவங்க கிட்ட ஒரு வெறி வெறி தெரியுது அவங்க கிட்ட. அது ரொம்ப ரொம்ப ஹார்ட் வார்மிங்கா இருக்கு பாக்குறதுக்கு.
சார், நீங்க இத்தனை வருஷத்துக்கு அப்புறம்னு சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறமா ஆர்சிபி வந்து வான்கடேயில வந்து ஜெயிச்சதே கிடையாது. அந்த ரெக்கார்டையும் இப்போ பதிவு பண்ணியிருக்காங்க ஆர்சிபி. சென்னையோட பதினேழு வருஷம் கழிச்சு சேப்பாக்குல ஜெயிச்ச மாதிரி இங்கேயும் ஒரு ரெக்கார்டை பதிவு பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாம Kohli யோட அந்த பேட்டிங் ஸ்டார்டிங்ல இருந்தே எப்படி இருந்தது?
ஆர்சிபி வந்து அகேன்ஸ்ட் மும்பை இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஜெயிக்கிறதுங்கிறது வந்து எப்படி மும்பை சிஎஸ்கேக்கு அகேன்ஸ்ட் எவ்வளோ டூ தௌசண்ட் எயிட்டா எயிட்டுக்கு அப்புறம் ஜெயிச்சதா அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான் சொல்லணும்.
ஆமா சார்.
மும்பையை மும்பையில போய் அடிக்கிறாங்க, சென்னையை சென்னையில வந்து அடிக்கிறாங்க. ஆர்சிபி சென்னை, ஆர்சிபி மும்பைங்கிறது வந்து ஒரு ரைவல்ரி ரொம்ப டைட்டா இருக்கக்கூடிய ஒரு மூணு டீம்ஸ். இதுல அந்தந்த ஊர்ல போய் அவங்க அடிக்கிறாங்கிறது இந்த வருஷம் ஆர்சிபிக்கு ஏதோ நல்லது நடக்கிற போது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம் இந்த வருஷம் நல்லது நடக்குதான்னு பார்க்கலாம். நம்ம உங்க கொஸ்டினுக்கு வரணும். Kohli ஆஹா ஹா ஹா ஃபர்ஸ்ட் ஓவர்ல வந்து அவர் அந்த ராங் சைடு சொரிஞ்சு விடுறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி Deepak Chahar வந்து ஒரு எல்பிடபிள்யூக்கு வந்து ஒரு இன்ஸ்விங்கர் உள்ள விட்டு எல்பிடபிள்யூக்கு ஒரு அப்பீல் போய் ஒரு சின்ன டிராமா பண்ணி அதெல்லாம் பண்ண உடனே அந்த ஓவர்ல ஆரம்பிச்சாருங்க அவரு ரணகளம். அதுக்கப்புறம் ஆஹ் அந்த மாதிரி ஒரு வெறி, அந்த மாதிரி ஒரு பேட்ஸ்மேனுக்கு வந்து வெறி கிளப்பி விட்டான்னு வைங்க, அது என்ன ஆகும் மேட்சுக்குங்கிறது இன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிள். அது அது நிறைய தடவை நடந்திருக்கு Kohli க்கு. இந்த மாதிரி இந்த ராங் சைடு ரப் பண்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணி விட்டாங்கன்னா அவருக்கு அவர் வந்து வேற வேற லெவலுக்கு அந்த கேம் எடுத்துட்டு போவாரு. அநேகமா இந்த மாதிரியான ஒரு வெறித்தனமான ஆட்டம் வந்து பாகிஸ்தான் கிட்ட ஆடுவாரு. ஐபிஎல்ல வந்து ஆர்சி பெங்களூருக்கு மும்பை பாகிஸ்தானா நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்க இது வந்து பாகிஸ்தான் நினைச்சிட்டு ஆடிட்டாரு அவர். மார்வலஸ் இன்னிங்ஸ், பியூட்டிஃபுல் ஆடினார்.
சார், அதோட இல்லாம பும்ரா கம்பேக் கொடுத்திருக்காரு மும்பை இந்தியன்ஸுக்கு. பட் விக்கெட்லெஸ்ஸா தான் போயிருக்காரு. ட்ரெண்ட் போல்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஓவரே வந்து ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஃபோர் கொடுத்தாரு, உடனே ஒரு விக்கெட்டை எடுத்து கொடுத்தாரு. பட் ஒரு விக்கெட் போனாலும் அந்த டீமோட ஸ்கோரை இருநூத்தி இருபத்தி ஒண்ணுன்னு எடுத்துட்டு வந்ததுக்கு Rajat Patidar, படிக்கல், Jitesh Sharma குறிப்பா அவரை பத்தி கண்டிப்பா பேசி ஆகணும். பத்தொன்பது பால்ல நாற்பது ரன் அடிச்சிருக்காரு. யாரையுமே விட்டு வைக்கல, எல்லாருமே அடி பிரிச்சு எடுத்திருக்காங்க ஆர்சிபி பேட்டரை பொறுத்த வரைக்கும். இது ஓவராலா எப்படி இருந்தது உங்களுக்கு?
ரொம்ப நல்லா இருந்தது. அதான் அந்த பேட்ஸ்மேனை வந்து ஒ- ஒருத்தருமே ஃபெயில் ஆகல, எல்லாருமே கன்சிஸ்டண்டா அவங்க பர்ஃபார்ம் பண்ணதுனால தான் உங்களுக்கு இந்த ஸ்கோர் வர முடிஞ்சது. Kohli அண்ட் இந்த படிக்கல் பார்ட்னர்ஷிப் வாஸ் வெரி குரூஷியல். அந்த இனிஷியல் ஸ்டேஜில் அந்த ஒன் டவுன் குயிக்காக போயிருக்கோம், அந்த ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே போயிருக்கும் போது படிக்கல் ஆடின ஒரு இன்னிங்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சமயம் யூஸ்வலாக அந்த மாதிரி சமயத்தை நேற்று கூட பார்த்தோம் நம்ம வந்து கில்லோட பேட்டிங் நம்ம பார்க்கும்போது அதை ரெண்டு அடிக்கும் போது அவர் கொஞ்சம் சப்டியூட்டா ஆட ஆரம்பிச்சாரு. ஸ்ட்ரைக்கு கொடுத்து அஹ், சாய் சுதர்ஷனுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்து பண்ணிட்டு இருந்தாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க ஸ்ட்ரைட்டாவே. ரெண்டு பேருக்கும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, அது கிளீனா அமைஞ்சிருச்சு. பா- இந்த பக்கம் Kohli அடிக்கிறாரு, அந்த பக்கம் படிக்கல் அடிக்கிறாரு, ரெண்டு பேரும் அடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் there was no looking back. அது வ- வரவன் போறவங்களாம் அடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுவும் இந்த நீங்க சொல்ற மாதிரி ஜிதேஷ் அண்ட் பட்டிடோரோட பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப ரொம்ப குரூஷியல் பார்ட்னர்ஷிப். அது அது வந்து ரெ- ரெண்டு பேருமே நான் சொல்றேன் ஈஸ்வர், ப்ரீ டிட்டர்மெண்டா தான் ஆடினாங்க. போடுறதுக்கு முன்னாடி இந்த பால் நான் இந்த ஷாட் அடிக்க போறேங்கிறத முடிவு பண்ணிட்டு நின்னாங்க. ஆனா இந்த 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 மக்கு பிளாஸ்டரிங்க இந்த போலர்ஸ் Hardik Pandya அண்ட் போல்ட்டு அவருக்கு தான் ஒரு பிளாட்டர்ல வச்சு கொடுத்தாங்க. பதினாறாவது பதினேழாவது ஓவர்ல நாற்பது ரன், நாற்பத்தோரு ரன்னு நினைக்கிறேன். சிக்ஸ்டீன்த் அண்ட் செவன்டீன்த் ஓவர்ல மேட்ச் முடிஞ்சு போச்சு. நீங்க கடைசியில எடுத்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு ஓவர் காஸ்ட்லி ஓவர்ஸா போனதுதான் டேர்னிங் பாயிண்டா இருந்தது. அவங்களுக்கு ரெண்டு ஓவர்ல அந்த மேட்ச் அந்த பக்கம் முடிச்சாங்கன்னா இவங்க வந்து கடைசி பத்தொன்பது அண்ட் இருபதாவது ஓவர்ல மேட்சை ஜெயிச்சாங்க. அவங்களுக்கு ரெண்டு ஓவருக்கு தான் காரணம், இவங்களுக்கு ரெண்டு ஓவர் தான் காரணம். அப்படிதான் அமைஞ்சது. பதினாறு பதினேழு அவங்களுக்கு, பத்தொன்பது இருபது இவங்களுக்கு.
அதான் ஆரம்பத்திலேயே நீங்க சொன்னீங்களோ பவுலர்ஸ் தான் இந்த மேட்சை ஜெயிச்சாங்கன்னு சொல்லிட்டு பேட்டரை விட.
எக்ஸாக்ட்லி பத்தொன்பது இருபது போலர்ஸ் தான் ஜெயிச்சாங்க. இல்லைன்னா மேட்ச் போச்சு, கையை விட்டு போச்சு ஆர்சிபி விட்டு. அந்த போலர்ஸ் தான் அதை புல் பேக் பண்ணாங்க. அது பட்டிடார் நீங்க நீங்க பாத்தீங்கன்னா நான் போன மேட்சுக்கு ஒரு கமெண்ட் அடிக்கும் போது அது நம் ஒரு நீங்களாம் கூட எதிர்த்து ஏதோ சொன்னீங்க. அதாவது நான் சொன்னேன் முகேஷ் சௌத்ரியை வந்து சிஎஸ்கேல நைன்டீன்த் ஓவர் கொண்டு வரும்போது வந்து அதை அந்த ஏற்கனவே போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காங்க. எவனாவது கூப்பிட்டு நான் நைன்டீன்த் ஓவர் அந்த போலரை.
ஆமா,
அஸ்வினுக்கு வந்து இன்னும் நாலு ஓவர் கம்ப்ளீட் ஆகல, ஜடேஜாக்கு நாலு ஓவர் கம்ப்ளீட் ஆகல. ஜடேஜாக்கு நைன்டீன்த் ஓவர் கொடுத்துருக்கலாமே, த்ரீ டைமென்ஷனல் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போது அது கொடுத்துருக்கலாமே நான் சொல்லும்போது எனக்கு எதிர்ப்புலாம் இருந்தது.
கரெக்ட்.
அதுல இன்னைக்கு பாத்தீங்களா டுவெண்ட்டியத் ஓவர் குருணால் குருணால் பாண்டியாக்கு கொடுத்தாரு, ஒர்க் அவுட் ஆச்சு பாருங்க. அது முடியல, அடிக்க முடியல. அடிக்க போயிட்டு ஸ்பின்னரை வந்து ஈஸியா அடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறோம். இல்ல, அந்த மாதிரி கிடையாது. ஃபாஸ்ட் பவுலர்ஸ் அடிக்கிற அளவுக்கு ஸ்பின்னர்ஸ் வந்து எப்பவுமே அடிக்கணும், அடிக்க முடியும்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு அது ப்ரூவ் ஆச்சு.
அதான் சார், நீங்க சொல்ற மாதிரி நம்ம பார்த்தோம்னா ஆர்சிபில வந்து மொத்தமே பயன்படுத்திய பவுலர் பாத்தீங்கன்னா அஞ்சே பேர் தான். லைம் லிவிங்ஸ்டோனை எடுத்துட்டே வரல.
கரெக்ட்.
அந்த அஞ்சு பேரை வச்சு அந்த கோட்டாவை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணாரு. அதுலதான் அவரோட கேப்டன்சி எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இருந்தாங்க.
அப்படி சொல்ல முடியாது. அஞ்சு ஓவர் வச்சு அவர் கம்ப்ளீட் பண்ணாருங்கிறது உண்மைதான். ஆனா அஞ்சு அந்த அந்த அஞ்சு ஓவர் மட்டுமே வச்சு கம்ப்ளீட் பண்ணக்கூடிய நிலைமையில அவர் இருந்ததுக்கு காரணம் இருநூத்தி இருபத்தோரு ரன் போர்ட்ல போட்டது, அது முக்கியம். உங்க சப்போஸ் நூத்தி அறுபது நூத்தி எழுபது ரன் இருந்து போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க போர்ட்ல, இவர் வந்து அஞ்சு போலரோடலாம் மங்களம் பண்ண முடியாது. அவர் வேற எங்கேயாவது தேடி இருப்பாரு ஆளுங்களை, நடுவுல யாராவது வந்து போட்டு ஒரு விக்கெட் எடுக்க முடியுமா அப்படின்னு சேஃபா இருந்துட்டாரு. இப்ப பாத்தீங்கன்னா நாம நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், win the toss, bat first, put the runs on the போர்டுன்னு நான் சொல்லுவேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மும்பை ஃபர்ஸ்ட் ஆடி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, டாஸ் வின் பண்ணி இந்த மேட்ச் அப்படியே திரும்பி இருக்கும். இன்ஃபேக்ட் மும்பை கிட்ட தான் ஆர்சிபியை விட பெட்டர் போலிங் அட்டாக் இருக்கு. அவங்களால இன்னும் பெட்டரா டிஃபெண்ட் பண்ணிருக்க முடியும் RCB.
Correct, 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 correct.
ஆனா முட்டாள்தனமான ஒரு டெசிஷன் எடுத்தாங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஈஸ்வர், இருபது மேட்ச் நடந்ததுல செகண்ட் பேட் பண்ணி ஜெயிச்சது வந்து ஒன்பது மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. பதினோரு மேட்ச் ஃபர்ஸ்ட் பேட் பண்ணவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இது அது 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 என்ன ஒரு முட்டாள்தனம் தெரியல.
அப்ப டாஸ்ல அவங்க எடுத்த
டாஸ் வின் பண்ணோன்னா உடனே ஃபீல்டிங், ஏன்னா டார்கெட் தெரியுமா, சேஸ் பண்றது ஈஸியா. எங்க முடிஞ்சது? டார்கெட் தெரிஞ்சு தெரியும், ஆனா சேஸ் பண்ணணும் இல்ல.
அதான் சார், டாஸ் வின் பண்ணி அவங்க எடுத்த டிசிஷனே தவறுங்கிறீங்க.
டெசிஷன் தவறு. அதுவும் இப்ப இருக்கிற மும்பை பேட்டிங்க்கு அவங்க பேட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களும் இதே டூ டுவெண்ட்டி அடிச்சிருப்பாங்க. அவங்க இப்ப மும்பை எப்படி சேஸ் பண்ணிட்டு வந்தாங்களோ அந்த அளவுக்கு ஆர்சிபி வந்திருக்க மாட்டாங்க. அதுதான் நான் சொல்றேன். ஏன்னா மும்பை கிட்ட பெட்டர் போலிங் அட்டாக் இருக்கு. அவங்க கிட்ட பும்ரா மாதிரி பாருங்க, இருநூத்தி இருபத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினோரு ரன் பெர் ஓவர் போயிருக்கு. பும்ராவோட ஆவரேஜ் பாத்தீங்கன்னா செவன் பாயிண்ட் டூ. ஒரு போலர் வெறும் செவன் பாயிண்ட் டூ ஆவரேஜ் கொடுத்துருக்காரு. நாலு ஓவர் போக மீதி பதினாறு ஓவர்ல முப்பது ரன் கழிச்சுக்கோங்க, நூத்தி தொண்ணூறு ரன், கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன்னு பதினாறு ஓவர்ல கொடுத்துருக்காங்க. அந்த போலிங்க்கே அப்படி இருந்ததுன்னா இவங்க போலிங் என்ன ஆயிருக்கும் முதல்ல போட்டிருந்தாங்கன்னா? என்னை பொறுத்த வரைக்கும் பாண்டியா முதல் முதல் காலை எடுத்து வச்சதை தப்பா எடுத்து வச்சாருன்னா நான் சொல்றேன்.
இப்ப நம்ம மும்பை எடுத்துக்கிட்டோம்னா லாஸ்ட் மேட்ச் ஒரு வெற்றியிலேருந்து வந்தாங்க. ஆர்சிபி எடுத்துட்டோம்னா ஒரு ஹோம்ல ஒரு மேட்சை தோத்துட்டு வந்தாங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா நீங்க வந்து அஞ்சு பவுலர் தான் யூஸ் பண்ணாங்க நம்ம பேசியிருந்தோம். அதற்கு முன்னாடியே குர்னால் பாண்டியாவை தான் இருபதாவது ஓவர் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க. அந்த பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்றதுக்காக புவனேஸ்வர் குமார் அந்த ஹேசல்வுட்டை வந்து முன்னாடியே எடுத்துட்டு வந்த அந்த ஒரு மூவ் எப்படி பாக்குறீங்க நீங்க?
ரொம்ப நல்லா இருந்தது. அதுதான் நான் சொல்றேன், அவருக்கு வந்து கவலைப்படல. பட்டிடார் வந்து குருணால் பாண்டியா தான் கடைசியில் லாஸ்ட் ஓவர் போட வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி அவர் கவலை கவலைப்படல. நான் அடிக்கடி சொல்ற ஒரு பாயிண்ட், டுவெண்ட்டியத் ஓவரை விட நைன்டீன்த் ஓவர் ரொம்ப குரூஷியல். அந்த நைன்டீன்த் ஓவருக்கு அவரோட பெஸ்ட் போலர் அவரை கரெக்டா வச்சிருக்காரு ஹாசில்வுட். ஹாசில்வுட் இத்தனைக்கும் முதல் முதல் ஓவர்ல கண்ணாபின்னான்னு ரன்னு போடு போயிருக்காரு. அப்படி இருக்கும்போது கூட அவர் அதை பத்தி கவலைப்படல. அந்த சமயத்துல கூட டெம்ட் ஆகல. நைன்டீன்த் ஓவருக்கு குருணால் கிட்ட கொடுத்துட்டு இருபதுக்கு ஹாசில்வுட்டை வைக்கல அவரு.
Correct, correct.
Nineteenth over அவர்கிட்ட இருந்த பெஸ்ட் போலரை கொண்டு வந்தாரு. நீ தான் பண்ண முடியும் அப்படின்னு கொண்டு வந்தாரு. என்ன எவ்வளவு ஒன்பது ரன் கொடுத்தாரு, nine run கொடுத்தாரு.
Correct sir, correct.
லாஸ்ட் டூ ஹவர்ஸ்ல டுவெண்ட்டி எயிட் ரன்ஸ் அடிக்கணும், ஒன்பது ரன் கொடுத்தாரு நைன்டீன்த் ஓவர். மார்வலஸ் போலிங், பியூட்டிஃபுல்லா போட்டாரு. அப்புறம் கடைசியில வந்து நீங்க கண்டிப்பா தெரியும் அடிக்க போவாங்க அவுட் ஆவாங்க கண்டிப்பா தெரியும் குருணால் பாண்டியாவுக்கு. அதை விடங்க நான் வந்து ரெண்டு விஷயம் நான் மெயினா பேசணும்னு நினைச்சேன்.
சொல்லுங்க.
இந்த சூரியகுமார் யாதவ் வந்து இந்த சுயாஷ் போலிங்க்கு ஒரு பரதநாட்டியம் ஆடினாரு பாருங்க இன்னைக்கு. சின்ன பையன் எங்க இருந்து வரான்னு தெரியல அந்த பையன். அந்த பையன் அவனோட போலிங் லெக் ஸ்பின் போலிங்கை பார்த்தா பிரசவத்தை யாருன்னு நேர பார்க்கலன்னா இதை பார்க்கலாம். இவனோட போலிங்கை போலிங் ஆக்ஷனை பார்த்தா பிரசவ வேதனை என்னங்கிறது கண் தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி போலிங் போடுறத உலகத்துல ஒரு கடினமான ஒரு விஷயம் மாதிரி அந்த அவன் அவன் அவனோட போலிங் ஸ்டைலும் உடம்ப முறுக்கிக்கிறதும் மண்டை பின்னாடி போய் தரையில இடிக்கும் போல இருக்கு. அந்த மாதிரி தலையை தொங்க விடுறான். பால் பேட்ஸ்மேனே பாக்குறது இல்லை, வானத்தை பார்த்துன்னு பால் டெலிவரி பண்றான். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல போலருக்கு அழகான அறிகுறியே அல்ல. ஆனாலும் அந்த பையன் போடுறத நூத்தி பதினேழு, நூத்தி பதினஞ்சு, நூத்தி நாலு அப்படிலாம் போடுறாங்க. இது ஸ்பீடு பேஸ் இருக்கு பால்ல ஒரு ஸ்பின்னருக்கு. இவர் தண்ணி குடிக்கிறாரு, இருக்கிற ஒரே ஸ்ட்ரோக் ஆடிட்டு இருக்காரு. இந்த ஒரு இன்டர்நேஷனல் பிளேயர் வந்து ஒரு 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 அந்த அளவுக்கு இல்லாத ஒரு போலருக்கு அகேன்ஸ்டா இவ்வளவு தடவி நான் பார்த்ததே கிடையாதுங்க லைஃப்ல. அவுட் ஆயிட்டு போலாம், தப்பு கிடையாது. நீங்க வந்து ஒதுங்கி ஆடி கவர்ல ஆட போயிட்டு அவுட் ஆயிட்டு போலாம். ஆனா ஒரே ஷாட்டை திருப்பி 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 அடிச்சிட்டு இருக்காரு. இது அடி இதை பத்தி பேசும்போது இன்னொரு விஷயம் நான் பதிவு பதிவு பண்ணணும் நம்மள Cricket Only சேனலுக்கு, நம்ம வியூவர்ஸ்க்காக.
சொல்லுங்க.
கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, இது மட்டும் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
ஆஹ் நடுவில் வந்து nine six point four overs நினைக்கிறேன். ஏழாவது ஓவர்ல சுயாஷ் சர்மா போலிங்ல சூரியகுமார் யாதவுக்கு ஒரு காட் பிஹைண்ட் அப்பீல், ஓகேவா, not out கொடுக்குறாரு அம்பையர். டிஆர்எஸ் போறாங்க, ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு டிஆர்எஸ் போறாங்க. டிஆர்எஸ் வந்து மதனகோபால் தேர்ட் அம்பையர், ஓகே. அவர் வந்து ஸ்னிக்கு ஸ்னிக்கு ஆகு ஆகுதா இது ஹாக்கையில பாக்குறாரு, ஐ மீன் பேட்ல பால் படுதாங்கிறத பாக்குறாரு. ஸ்னிக்கு ஆகல, ஸ்னிக்கு இல்ல, பேட்ல பால் படல, ஸோ காட் பிஹைண்டுக்கு சான்ஸ் இல்லை. அதோட முடிச்சுட்டு அவர் சொல்றாரு, நான் எல்பிடபிள்யூ டெசிஷன் பார்க்கவே போறது இல்லை, ஏன்னா the ball is clearly outside off ஸ்டம்புங்கிறாரு. அதை சொல்றதுக்கு அவர் யாரு? டெக்னாலஜி சொல்லணும், டெக்னாலஜி சொல்லணும். உங்ககிட்ட நாங்க ரெஃபர் பண்ண வந்துட்டோம், நீங்க லாஸ்ட் பிட்டு வரைக்கும் டிஸ்ப்ரூவ் பண்ணுங்க, ப்ரூவ் பண்ணுங்க. அது இல்ல அப்படிங்கறத லாஸ்ட் பிட் வரைக்கும் பண்ணுங்க. நீங்களா யூனிலேட்டரலா ஒரு டிசிஷன் எடுத்து சொல்றதுக்கு நீங்க யாரு?
உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தா? I am not going to look look at the L B W decision because the ball is clearly outside off ஸ்டம்ப்ங்கிறாரு. Let the ball be shown as outside off stump. அது தெரியணும்ல நம்மளுக்கு. அது எப்போ டிஆர்எஸ்க்கு போறோமோ அதை காட்டணும்ல. இந்த மாதிரி ஒரு தேர்ட் அம்பையரிங் சிஸ்டம் இருக்கு. இதை இது யார் என்ன பேச பேசுறான் அந்த சமயத்துல ஒரு உலகம் உலக மகா ஒரு ஒரு பெரிய கமெண்டேட்டர், உலக மகா கிரிக்கெட்டர் கவாஸ்கர் டிவியில கமெண்ட்ரி கொடுத்திருக்காரு. I appreciate his கரேஜுங்கிறார். நான் கேக்குறேன், இதே இடத்துல சூரியகுமார் யாதவுக்கு பதிலாக Kohli ஆடி இருந்தாருன்னா இவர் சொல்லுவாரா I appreciate his கரேஜ்னு? போனோம், கடைசி வரைக்கும் போய் காட்டட்டும். அவர் நாட் அவுட்டுங்கிறத கடைசி வரைக்கும் டெக்னாலஜி ப்ரூவ் பண்ணிட்டோம்னு கத்திருப்பாரு. மும்பை பிளேயர்னு சொன்ன உடனே அது நாட் அவுட்டுன்னு சொன்ன உடனே அவர் பண்ணது கரெக்ட்னு பேசுறாரு. என்னங்க இது? இது வந்து அப்புறம் எதுக்கு டிஆர்எஸ் போகணும்? ஏன் ஆமாப்பா இல்ல இல்லப்பா நான் என் பார்வையில கரெக்டா தான் இருக்க, ஒன்றும் கிடையாது, பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அது சொல்றதுக்காக தேர்ட் அம்பையர். எனிவே இந்த மேட்ச் வாங்க.
மும்பையோட பேட்டிங்கை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். அவங்க என்னதான் மேட்சை லூஸ் பண்ணியிருந்தாலும் பதிமூணாவது ஓவருக்கு அப்புறமே இருந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பேட்டிங்கோட இன்டென்ட்டே வேற லெவல்ல இருந்தது. எப்படி பாக்குறீங்க அதை?
பிரமாதமா இருக்கு. சேசிங்னா இப்படி இருக்கணுங்க. சேசிங் அது உங்களுக்கு பேட்டிங் ஸ்ட்ரென்த் எந்த அளவுக்கு இருக்கு, எவ்வளவு டெப்த் இருக்குங்கிறதுக்கு ப்ரூஃப் ப்ரூஃப் இது ஒரு ப்ரூஃப். இது பியூட்டிஃபுல்லா இருக்கு. அதுவும் குணால் பாண்டியா வந்ததுக்கு அப்புறம் திலக் வர்மாக்கும் குணால் குணால் பாண்டியாக்கும் ஏதோ சரியில்லை, புகை, இது நெருப்பு இல்லாம புகை, அது அப்படி இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. கிரவுண்ட்ல ப்ரூவ் பண்ணிட்டு போனாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நாங்க ஒழுங்கா ரெண்டு பேருமே டீமுக்காக ஆடுறவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஏன்னா போன மேட்ச் கொஞ்சம் ரிட்டையர் அவுட் கொடுக்கும்போது அதை பத்தி ஒரு பெரிய பெரிய கான்ட்ரவர்சி இருந்தது. இன்னைக்கு வந்து அதை நிரூபிச்சுட்டு போயிட்டாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, we are very very much gel together இந்த டீம்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டு போனாங்க. பிரமாதமா ஆடினாங்க, பியூட்டிஃபுல் பேட்டிங். ஒரு டிபிக்கல் டி டுவெண்ட்டி சேஸ் எப்படி இருக்கணுங்கிறத பண்ணாங்க. அது அன்பார்ச்சுனேட்லி அவுட் ஆனாங்க. அவங்க ஜெயிச்சிருந்தாங்கன்னா it would have been a marvellous win. அதுவும் அந்த சுச்சுவேஷன்ல இருந்து வந்து ஜெயிக்கிறதுங்கிறது டாப் கிளாஸா இருந்திருக்கும்.
Correct, correct.
இன்னொரு பாயிண்ட் இங்க கொஞ்சம் ஹைலைட் பண்ண வேண்டிய ஒரு பாயிண்ட் என்ன, சாண்ட்னர் வந்து ஒரு சிக்ஸ் அடிச்சு கொஞ்சம் திருப்பியும் ஒரு ஒரு மாதிரி ரிவைவ் ஆகுற மாதிரி ஒரு பொசிஷன் வந்தது. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
Correct, correct.
Last match Ishwar against Lucknow last three பால்ஸ்ல பதிமூணு ரன் தேவை இருந்தது. அப்போ நான் ஸ்ட்ரைக்கர் ரெண்ட்ல சாண்ட்னர் இருக்காரு, ஸ்ட்ரைக்ல Hardik Pandya இருக்காரு. அந்த அந்த பால் ஒரு சிங்கிள் ஈஸியா எடுக்கலாம், சிங்கிள் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நின்னாரு. அவர் சிங்கிள் எடுத்திருந்தால் அந்த மேட்ச் தோத்துட்டாங்க மும்பை அல்டிமேட்லி. அவர் சிங்கிள் எடுத்திருந்தால் பின் அந்த சாண்ட்னர் ஸ்ட்ரைக்குக்கு போயிருந்தால் அவர் ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருக்கலாம். இப்போ அந்த அந்த மூணு பால்ல பதிமூணு ரன் அடிச்சா ஜெயிக்கலாம் அப்படின்னு இருக்கும்போது அந்த பால் சிங்கிள் எடுக்காததுனால மீதி இருக்கிற ரெண்டு பால்ல பதிமூணு ரன் அடிக்கக்கூடிய சான்ஸே இல்லாம பண்ணிட்டாரு. இன்னைக்கு அந்த சாண்ட்னர் வந்து ஒரு ப்ரூவ் பண்ணாரு, என்ன சிக்ஸ் அடிக்க கெப்பாசிட்டி இருக்கிற ஆளுன்னு. இதுல வந்து அந்த கேப்டன் வந்து நோட் பண்ணணும்.
அதுக்கு சொல்ல வரேன் நான். பாண்டியா எடுக்கிற எல்லா டெசிஷனும் ஆஸ் அ கேப்டன் அவர் எடுக்கிறது எல்லாமே கரெக்ட் இல்லை.
ஓகே சார், இப்போ திலக் வர்மாவை லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா ரிட்டையர் ஹட் பண்ணி அவுட் ஆக்கினாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு நான் யாரு அப்படிங்கிறத எந்த அளவுக்கு ப்ரூவ் பண்ணாரு அவரு? கண்டிப்பா இது பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
ஆமா, கண்டிப்பா எக்ஸலன்ட் பேட்டிங். அவரோட பேட்டிங் என்னங்க குறை? ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இருந்து பாருங்க, நல்லா தான் ஆடிட்டு இருந்தாரு. ஒழுங்கா நம்பர் த்ரீல வந்து நல்லா ஆடுறவரை வந்து பின்னாடி தள்ளி விட்டு திடீர்னு நமன் தீருக்கு வந்து நம்பர் த்ரீ ஆட வச்சீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஒரு சின்ன சே ஒரு ஷேக் இருந்தது அவருக்கு. ஒரு ஒரு ஸ்லாட் மாறும்போது கொஞ்சம் செட்டில் ஆகல அப்படி இருந்தது. இன்னைக்கு இன்னைக்கு பாருங்க, அது செட்டில் ஆயிட்டாரு. இப்போ அழகா செட்டில் ஆயிட்டாரு. அடுத்த மேட்ச் ஒன் த்ரீ நம்பர் த்ரீல கொண்டு போய் விடுங்க, அப்போ கொஞ்சம் தடவிட்டோம். யார் வந்து இவரை வந்து நீ உள்ள போன்னு சொன்னாரோ அவர் அவரை அதர் ரெண்டு நிக்க வச்சுதான் இவர் அடிச்சாரு.
ஆஹ் இதை தொடர்ந்து என்னன்னா, சூரியகுமார் யாதவும் நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்க எப்படி டான்ஸ் ஆடினாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவரு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு இருபத்தாறு பால்ல இருபத்தெட்டு ரன் அடிச்சிருந்தாரு. அவருமே ரன்ஸை வந்து தேடிட்டு தான் இருந்தாரு. இதே மாதிரி திலக் வர்மாவும் இதே நிலைமையில தான் இருந்தாரு. இருபத்தி மூணு பால் இருபத்தி நாலு ரன் இதே நிலைமையில தான் அவரும் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த இடத்துல திலக் வர்மாவை ரிட்டையர் பண்ண மாதிரி சூரியகுமார் யாதவ் பண்ணலாமா? அந்த மாதிரி ஒரு கால் எடுப்பாங்களா?
அது எங்கன்னு எடுக்கலையே. இவரையும் கடைசியில அவர் என்ன பண்ணாரு, அவர் அடிக்க போயிட்டு அவுட் ஆயிட்டு போனாரு. அதே அவர்கிட்ட திலக் வர்மா கிட்ட சொல்லியிருக்கலாமே, நீ அடிக்க போயிட்டு அவுட் ஆயிட்டு போடா, எதுக்கு ரிட்டையர் ஆகணும், உனக்கு மாட்டுறதுக்கு கூட சான்ஸ் இருக்குல்ல, சும்மா சுத்து, கேட்ச் போய் எவனா கேட்ச் போட்டானா அவுட்டுன்னு சொல்லிட்டு போ. ரிட்டையர் அவுட் ஆகிறதுக்கு நிஜமாவே அவுட் ஆயிட்டு போயேன்.
அதான் சார், போன வாட்டி திலக் வர்மா
பட் அவர் ரிட்டையர் அவர் அவர் அந்த சுச்சுவேஷன்ல ரிட்டையர் அவுட் ஆக ஆக சொன்னது வந்து தப்பு கிடையாது. பட் அது அதை விட அதை விட நூறு ஆப்ஷன் இருக்கு, அடிக்க போயிட்டு அவுட் ஆயிட்டு போலாம்.
அதை தொடர்ந்து Hardik Pandya வோட பேட்டிங்கை கண்டிப்பா பேசியே ஆகணும். டீம் சார்பாகவும் நிறைய தோல்விகள் தான் வந்துட்டு இருக்கு அவர் கேப்டன்சி வந்ததுக்கு அப்புறமா. இன்னைக்கு அவரோட நாக் எவ்வளவு குரூஷியலா இருந்தது. இந்த அளவுக்கு ஸ்கோர் வந்து கிட்ட வந்ததுக்கு முக்கிய காரணமா பாத்தீங்கன்னா அவர் தான். அவர் வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த ரன்னே வர ஆரம்பிச்சது ஸ்கோர் போர்ட்ல. பதினஞ்சு பால் நாற்பத்தி ரெண்டு ரன் அடிச்சாரு. வந்தோடனே எந்த அளவுக்கு இன்டென்ட் காமிச்சாரு பேட்டிங்ல.
அதாவது மும்பை அவுட்டு, இனிமேல் சான்ஸ் இல்லை அப்படின்னு இருக்கும்போது ஏன் சான்ஸ் இல்லை அப்படின்னு கேட்டு உள்ள வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கோட உள்ள வந்து அவர் ஆடின விதம் வந்து ரொம்ப நல்லா ஆடினார், பியூட்டிஃபுல்லா ஆடினார். அவர் வந்து அது மட்டும் இல்லை, சார், அவர் வந்து இப்பெல்லாம் நல்லா போலிங்கும் போடுறாரு. அவருக்கு வந்து அவருக்கு வந்து அவருடைய லிமிட் லிமிடேஷன் இருக்கு போலிங்ல. அந்த லிமிடேஷன் என்னன்னு அவருக்கு தெரியுது. நான் இதுக்கு இதுதான் இதுதான் என்னோட பவுண்டரி, இப்போ இவ்வளவுதான் என்னால முடியும் அப்படின்னு அவருக்கு தெரியுது. அந்த அந்த வட்டத்துக்குள்ள அவர் அழகா செயல்படுறாரு. இன்னைக்கு ரன்னு போனாரு, அது வேற விஷயம். ஆனா இன்னைக்கு கூட பாருங்க, ரெண்டு விக்கெட் அவர் எடுத்தாரு. அவர் வந்து விக்கெட் டேக்கிங் டெலிவரி அவருக்கு அவருக்கு எப்படி போடணும்னு தெரியுது.
கரெக்ட், பிரேக் த்ரூ ஒன்னு எடுத்து விட்டார்.
அடிக்க வச்சுதான் எடுக்கிறாரு. அவர் ஒன்றும் பெருசா வந்து அப்படியே பேட் பண்ணணும் தடவி பீட் ஆகி காட் பிஹைண்ட் எல்பிடபிள்யூ அப்படிலாம் இல்லை, அடிக்க வச்சுதான் எடுக்கிறாரு. பட் அடிக்க வச்சு எடுக்கிறாரு.
அந்த அது எங்க எப்படி போட்டா இவன் அடிப்பான், இவன் எங்க அடிச்சான்னா எங்க போகும், ஆளை வச்சு எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் போட்டாரு.
கரெக்ட்.
ரொம்ப நல்லா போலிங்கும் போட்டாரு இன்னைக்கு. அப்கோர்ஸ் அந்த ஒரு ஓவர் வந்து மேட்ச் திரும்பிச்சுன்னு வைங்க, அது ஹேப்பன்ஸ், எல்லா போலருக்கும் நடக்கும் தான். அதனால அந்த போலிங்லயும் சரி ரொம்ப நல்லா பண்ணாரு, பேட்டிங்லயும் ரொம்ப நல்லா பண்ணாரு. கேப்டன்சின்னு வரும்போது தான் ரெண்டு மூணு ஏரியால கொஞ்சம் குறைகள் இருந்தது. பர்டிகுலர்லி டாஸ் வின் பண்ணி டெஃபினட்டா இன்னைக்கு மும்பை பேட் பண்ணிருக்கும்.
ஓகே சார், இன்னைக்கு ஒரு சூப்பர் மேட்சை பார்த்தோம். MI vs RCB run Fiesta இருந்தது. எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்பாங்க இந்த மேட்சை. இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you Eswar.